சுதந்திர மலர் நம்மேல் தூவும் இத்தருணத்தில் நம் பள்ளியின் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர காற்றின் புதிய வாசனையை நுகர்ந்து சுதந்திர மேகம் நம்மை சூழ்வதை காண இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் இந்த மாணவியின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்கள். நாம் நம் சித்தத்திலே பக்குவம் அடைய, நாம் நம் தேசத்திலே தலை நிமிர, நம்மை ஆள்பவரை நாம் தீர்மானிக்க ஓர் நாள் உதவியது என்றால் அது இந்நாள்தான். என்னை பெற்ற தாயாம் பாரத தாயும் என்னை வளர்த்த தாயான தமிழ் தாயும் மகிழ்ச்சியடையும் வகையில் சுயநலத்தை கலைந்து பொதுநலத்தை பேணி அன்பென்னும் பயிரை ஒவ்வொரு இளைஞரின் மனதிலும் விதைக்க வந்துள்ளேன். சும்மாவா சுவாசித்தோம் சுதந்திரத்தை? எண்ணி பாருங்கள். ஒருபுறம் அண்ணல் காந்தியுடன் இணைந்து அகிம்சை வழியில் போராட்டம், மறுபுறம் தோட்டாவை எதிர்த்த சுபாஷுடன் இணைந்து அதிரடி போராட்டம். கண்டம் கடந்து கப்பல் ஓட்டிய வீர தமிழனின் மனதிலும் சிறையின் படியேறி தடியில் அடி வாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய தலைவர்கள் அனைவரும் சிந்தையிலும் நிரம்பியிருந்தது என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறையாவது சுதேசி காற்றை சுவாசிக்கட்டுமே என்ற எண்ணம்தான். அந்நியரையும் அன்று சபாஸ் போட வைத்தார் சுபாஷ். ஆனால் இன்று உழவர்களுக்கு அணியக்கூட ஆடை பற்றாக்குறை, குனியக்கூட குடிசை பற்றாக்குறை. ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பரெல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆயிடுவார் உணரப்பா நீ என்றார் பாவேந்தர். சிறையில் ஒரு நாள் கைதிகள் உண்பதற்கு ரொட்டி கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் மண் ஒட்டியிருப்பதைக் கண்டு நேரு ஒரு ஆங்கிலேய அதிகாரியிடம் முறையிட்டதற்கு அந்த ஆங்கிலேய அதிகாரி சொன்னார், நீங்கள் கேட்ட தாய் மண்தானே, விழுங்குங்கள் என்றார். அதற்கு நேரு சொன்னார், நாங்கள் எங்கள் நாட்டை கேட்பது விழுங்குவதற்காக அல்ல, எங்கள் மக்களை வாழ வைக்கவே என்றார். உழுகிற காலத்தில் ஊர் சுற்றிவிட்டு அரைக்கிற காலத்தில் அரிவாள் கொண்டு போனானாம் என்னும் பழமொழி ஒன்று உள்ளது. இதை நம் தலைவர் ஒருவர் மிக அழகாக கூறியிருந்தார். என்ன தெரியுமா? நான் மட்டும் அரியணையில் அமர்ந்தால் முதலில் அன்னசத்திரம் அனைத்தையும் மூட செய்திருப்பேன். ஏனெனில் உழைத்தால் தானே உலகம் நம் கையில் கிட்டும். இன்று நாம் விவசாய நாடு என்ற பெயர் பெற்றுவிட்டோம். ஆனால் விவசாயிக்கு தேவையான தரமான உணவை பெறவில்லையே. விடுதலை நாடு என்ற பெயரை பெற்றுவிட்டோம். ஆனால் வல்லரசு நாடு என்ற பெயரை பெறவில்லையே. சுதந்திர நாடு என்ற பெயரை பெற்றுவிட்டோம். ஆனால் சுவாசிக்கவே திணறுகிறோம். ஏன் தெரியுமா? மரத்தை வெட்டினோம், மழை நின்று போச்சு. மண்ணில் மாசு சேர்த்தோம், இன்னும் மருத்துவ செலவு கூடி போச்சு. ஓசோன் படலத்தில் ஓட்டை போட்டோம், இன்று நம் வாழ்க்கை படலமே வம்பா போச்சு. ஒரு காலத்தில் நம் நாட்டை பொன் விளையும் பூமி என்றார்கள். ஆனால் நாமோ குடியிருக்கும் தண்ணீரையே காசு கொடுத்து வாங்கும் அவல நிலையில் உள்ளோம். காவிரி நீர் கேட்டு கையேந்தி நின்றோம். ஆனால் இங்கிருக்கும் ஆறுகளையும் ஏரிகளையும் தூர்வாரி சுத்தம் செய்து இருந்தால் மூன்று வருடங்களுக்கு முன்பு பெய்த மழையே போதுமானதாக இருந்திருக்கும். செய்தோமா? இல்லையே. எனவே நண்பர்களே, துவக்கமோ தியாகிகளிடம், ஆனால் தொடர்ச்சியோ நம்மிடம் என்பதை நினைவில் நிறுத்துங்கள். இன்று நம் நாட்டிற்கு எது தேவை என்பதை அறிந்து கலாமின் கனவுகளை நினைவாக்கி உண்டு வாழ்வது மட்டுமே வாழ்வல்ல, வெற்றியோடு வாழ்வதே வாழ்வு என்பதை உணர்ந்து நமக்கான வழியை வகுத்து கொண்டால் சுதேசி காற்றை இனிமையாக சுவாசிக்கலாம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.